போலீஸ் ஃபர்ஸ்ட் டிராஃபிக்ல மாட்டினாலும் ஃபர்ஸ்ட் வந்து மொபைல்ல வந்து போட்டோ எடுக்கிறது மாதிரி வராங்கல்ல, அதுலேயே பயந்துருவாங்க, என்ன போட்டோ எடுத்து ஏதாச்சும் பேப்பர்ல எழுதி விட்டுருவாங்களா அப்படிங்கிறது மாதிரி. ஆக்சுவலா அது என்ன ஆப், இது மாதிரி என்ன பின்னணிக்காக அது மாதிரி பண்றதுங்க சார்?
போலீஸ் எடுக்கிறது சொல்கிறீங்களா?
ஆமா, போலீஸ் போய் எடுப்பாங்கல்ல இந்த மாதிரி.
ஆமாம் சார், இது பேர் வந்து FRS சொல்லுவாங்க sir. FRS, face recognition system. இது வந்து நான் அவன் மேலே ஃபோட்டோ எடுத்த உடனே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை மாதிரியே ஃபேஸ் வந்து யார் மேலெல்லாம் கேஸ் இருக்கோ, இப்போ உங்கள் பேர் வந்து, உங்கள் பேர் நான் உங்கள் பேர் இப்போ வருண்குமார் வச்சுங்க.
ம். வருண்குமார்.
இப்போ உங்கள் ஃபேஸ் வரும். இப்போ உங்களை மாதிரியே வந்து இப்போ நான் விசாரிக்கும் போது இப்போ உங்களை விசாரிக்கிறேன், வருண்குமார் சொல்கிறீங்க, உங்கள் ஃபேஸை பார்த்துட்டேன்.
ம்.
இதுலேயே மாதிரி ஃபேஸ் டேலி ஆகிற மாதிரி ஒரு 10 பேர் வருவான். உங்கள் ஃபேஸ் டேலி ஆகிற மாதிரி 10 பேர் இருப்பான். ஆனால் அவன் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேர் இருக்கும். குமரேசன் இருக்கும், நாராயணன் இருக்கும், பட் டிஃப்ரெண்ட் பேர் இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த பேர்லேயே வந்து ஓரளவுக்கு நான் வச்சு நமக்கு ரூல்ட் அவுட்டு.
ம்.
உங்கள் பேர்லேயே உங்கள் மேலே கேஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்துடும்.
ஓ, அது என்ன மாதிரி வழக்கு? இது மாதிரி பேசிக்கா அடிப்படையில வந்து இந்த வழக்குல இருந்து தான் வரும், இந்த பொட்டி கேஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வருங்களா?
எல்லா கேஸுமே யார் ஒருத்தரை கொண்டு போய் காவலத்தில் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணால் 40 இது 35 கிளாஸ் 2 BNS சொல்லுவாங்க. முதல்ல வந்து 41 கிளாஸ் 2 CRPC சந்தேக கேஸ், அதுலேருந்து 75 CP act பெட்டி கேஸ்லேருந்து IPC case, இப்போ BNS சொல்லுவாங்க, அர்ட்டு case, 7 murder case, cheating, any cases. ஒருத்தர் கேஸ் புக் பண்ணால் அவர் என்ன பண்ணுவார், ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவார்னா நம்ம கண்ட்ரோல், போலீஸ் கண்ட்ரோல் வந்துருவார். அவருடைய பயோடேட்டா ஃபுல்லாமே வந்து நமக்கு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே சேவ் ஆகிடும். எல்லாமே அந்த டேட்டாஸ் எல்லாம் சேவ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸை போட்டோடனே அந்த ஃபேஸ் ரெக்கக்னைஸ் பண்ணி கரெக்டாக உங்களுடைய எல்லாமே நீங்கள் யார், உங்கள் பேருன்றது எல்லாமே வந்துடும். ஸோ அப்போ வந்து இவர் ப்ரீவியஸ் கேஸ் இன்வால்வ் வருவார். இவர் வந்து இவர் மேலே கேஸ் வந்து தஞ்சாவூரில் ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அப்போ தஞ்சாவூரில் கேஸ் உள்ள நீ ஆள் இங்கே நிற்கிற, நீங்கள் வண்ணாரப்பேட்டில் உனக்கு கேஸ் இருக்குது, நீ ஏன் இங்கே வந்திருக்க அப்படின்னு விசாரிச்சு இவனை கூட்டு போகணும். அப்படி அப்புறம் தான் தெரியும். சப்போஸ் நமக்கு முக்கியமாக வந்து இது மாதிரி கூட்டு போகும்போது அவன் ஏதாவது ஒரு பிளானிங் வந்திருப்பான், இங்கே ஏதாவது ஒரு குற்றப்புரியுதுக்கு வந்திருப்பான், அவன் இங்கே வந்திருப்பான்.
இங்கே ஏதாச்சும் ஒரு அசைன்மெண்டா இருக்கும், அதுக்கு வந்து இது பண்றதுக்கு ஸ்கெட்ச்.
அப்போ நாங்கள் போலீஸ் பிடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இவங்களை கேஸ் முதல்ல கேட்டால் கேஸ் இல்லைன்னு சொல்லுவான், என் மேலே கேஸ்லாம் இல்லை சார் விடுவான். அப்போ கேஸ் இருக்கணும்னா அப்போ போலீஸ் கண்ட்ரோல் வந்துட்டான். அப்புறம் அவனை கூட்டு போய் நாங்கள் விசாரிச்சா ஏன் வந்தான், எதுக்கு வந்தான், அப்புறம் வண்டியில் வெஹிக்கிள்லாம் செக் பண்ணுவோம். அவனெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ஏதாவது மாட்டிச்சுன்னா அவன் மேலே நாங்கள்